om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி முருகன் உனக்கு நல்லது செய்வேன் என்கிற நம்பிக்கையோடு தானே என் கைகளில் இருக்கும் இந்த வேலை தொட்டாய். இந்த வேல் என்பது உன் வாழ்க்கைக்கான ஆரம்பம். ஆம் என் செல்வமே, உன் வாழ்க்கை எவ்வளவு அழகாய் மாற வேண்டும் என நீ எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறாயோ அப்படிப்பட்ட மாறுதலை உண்டாக்கக்கூடிய சக்தி இந்த வேலுக்கு இருப்பதால் தான் இதை தொட சொன்னேன். அதுவும் இப்போது எந்த விஷயம் உன்னை கஷ்டப்படுத்துகிறதோ அதை இன்று இரவோடு இரவாகவே சரி செய்து நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கும் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்காக தான் இந்த வேலோடு உன் அப்பன் வேல்முருகன் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. நாம் நினைத்தது நடக்குமோ நடக்காதோ என உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய பயத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. நீ நினைத்ததுதான் நடக்கும். அதுவும் நல்ல விதமாக நீ நினைத்தது போலவே நடந்து முடியும். உன்னுடைய விஷயத்தில் நீ வெற்றி பாதையை நோக்கி முன்னேறி செல்லத்தான் போகிறாய் என் செல்வமே. நீ என்னை நம்பி வணங்கியதின் பலனாக உனக்கு நல்ல பலன்கள் எல்லாம் அமையப் போகிறது. தேவையில்லாமல் குற்ற உணர்வோ பயமோ கோபமோ வெறுப்போ எதுவுமே உனக்கு வேண்டாம். இது எல்லாமே உன்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சேர்ந்து உனக்கு எதிராக வேலை செய்வதின் அர்த்தம்தான் இது. இது எல்லாமே உன் மனதிலிருந்து உனக்குள்ளேயே உருவாக்கப்பட்டதுதான் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. பயம் என்பது வெளியிலிருந்து யாரும் உனக்கு உருவாக்குவது கிடையாது. நீயாகத்தான் ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுகிறாய், ஏதோ ஒன்றை நினைத்து கோபப்படுகிறாய், எதையாவது பார்க்கும்போது வெறுப்படைகிறாய், ஐயோ தவறு செய்து விட்டோமே என குற்ற உணர்வுக்கும் ஆளாகிறாய். உன் மனமேதான் உனக்கு எதிராக வேலை செய்கிறது என்பதை புரிந்து அதை தாண்டி கடந்து வர நீ பழகிவிட்டால் எப்படி எந்த விஷயமும் தவறாய் போகும்? உனக்கு துணையாய் உன்னுடன் இருக்கக்கூடிய உன் அப்பன் முருகன் உன் வாழ்வில் எதுவும் தவறாக நடக்க விட்டுவிடுவேனா என்ன? என்ன நடந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தோல்வியே எனக்கு கிடையாது என நிமிர்ந்து வளர தயாராக இரு. கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கலங்கவும் கவலை கொள்ளவும் வேண்டும்? எந்த ஒரு மனிதன் கஷ்டம் வரும்போது தன்னையும் தன் மனதையும் உடையாமல் தைரியமாய் வைத்துக் கொள்கிறானோ அவன்தான் சிறந்தவன். அவன் நிச்சயமாக வெற்றி அடைவான். அப்படிப்பட்ட பலசாலியை நானும் என் அருகிலேயே வைத்துக்கொள்ள ஆசைப்படுவேன். எனது அன்பு பிள்ளையான நீயும் அப்படிதான் உன் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என நான் விரும்புகிறேன் என் செல்வமே. அப்படிப்பட்ட வெற்றியையும் நிச்சயமாய் உனக்கு கொடுப்பேன். நீ கலங்காதே. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் விருப்பம் போலதான் உன் வாழ்வில் நிகழப்போகிறது. நீ நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி கொடுப்பதற்காக நான் தயாராகிவிட்டேன் என் செல்வமே.
நிச்சயமாய் இனி நீ எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். ஆரோக்கியம் என்பது நோய் இல்லாமல் இருப்பது மட்டும் கிடையாது. அது உடலோடும் மனதோடும் ஆன்மீக எண்ணத்தோடும் கூட சம்பந்தப்பட்டது தானே. நீ உன் உடலை நல்ல ஆரோக்கியத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என நினைத்தால் மனதில் எந்த கவலை குப்பைகளையும் சுமக்காமல் மனதை இலகுவாய் வைத்துக் கொள்ள பழகு. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாய் நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லா விஷயங்களும் ஆரம்பத்தில் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதை பழக்கமாக்க கொள்ள முயற்சி செய்தாலும் சரி, அல்லது எந்த விஷயத்தையும் முதன் முதலில் செய்ய தொடங்கும் போதும் சரி, ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கிறது என மனம் தளர்ந்து சோர்ந்து போகாமல் தொடர்ந்து நீ செய்தால் அதை சுலபமாய் கற்றுக்கொண்டு விடுவாய். எதுவுமே உனக்கு கஷ்டமாகவும் மிகப்பெரிய துன்பமாகவும் இருக்காது என் செல்வமே. மிகப்பெரிய பாடங்கள் எல்லாமே முதலில் கஷ்டத்திலிருந்துதான் தொடங்கும். ஆனால் அதை நீ நினைத்தால் சுலபமாக மாற்றிக்கொள்ள முடியும். எல்லா மனிதர்களின் வாழ்க்கையிலும் கஷ்டகாலம் வரும்போதுதானே அவரது பலமும் பலவீனமும் அவர்களுக்கே புரிய வருகிறது. உண்மையிலேயே நீ மிகவும் பலமான ஆள்தான். உனக்கான கஷ்டங்களை நான் கொடுத்ததே உனக்குள் இருக்கக்கூடிய பலத்தை நீ புரிந்து கொள்வதற்காக தானே. இனி எல்லா விஷயமும் உன் வாழ்வில் நன்றாகத்தான் நடக்கப் போகிறது. தேவையில்லாமல் நீ பயப்படவோ வருத்தப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாய் சீர்தூக்கி நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே. இனி நடக்க வேண்டியதை நான் பார்த்து கொள்கிறேன். எந்த செயலை எப்படி சிறப்பாக செய்ய வேண்டும் என்கிற யோசனை மட்டும் உனக்குள் இருந்தால் போதும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீ புரிந்து கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் தானே உன்னுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தீர்மானிக்கிறது. வாழ்க்கை என்றால் ஏற்றமும் இரக்கமும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கண்டுகொள்ளாமல் எல்லாவற்றையும் ஒரே மாதிரி பார்க்க பழகிவிட்டால் அது நிச்சயம் உன் வாழ்வில் நல்லதாக மட்டும்தான் அமையும். யார் என்னவோ சொல்லிவிட்டார்கள், யாரோ உன் மனம் கஷ்டப்படும்படி பேசிவிட்டார்கள் என நீ ஏன் வருத்தம் கொள்ள வேண்டும்? எல்லா மனிதர்களும் இங்கு நல்லவர்களும் கிடையாது. உனக்கு அறிவுரை சொல்லி உன்னை திருத்தக்கூடிய அளவிற்கு அவ்வளவு பெரிய யோகியர்களும் யாரும் இங்கு கிடையாது. உன்னை குறை சொல்வதற்காக பல பேர் இந்த உலகத்தில் காத்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் குறை என்ன என்பதை அறியாமல் தானே அப்படி இருக்கிறார்கள். அதனால் நீ கவலை கொள்ள வேண்டாம். நீ வெற்றி பெற வேண்டுமானால், உன் வாழ்க்கை சந்தோஷமாய் அமைய வேண்டுமானால் முதலில் நீ உன்னை ரசிக்க வேண்டும். உனக்கு உன்னை பிடிக்க வேண்டும். உன் மீது நீ மரியாதை செலுத்த வேண்டும். உன்னை நீ மதிக்க வேண்டும். உன் மீது நீ நம்பிக்கை கொள்வதுதான் நீ ஜெயிப்பதற்கான ரகசியம் என் செல்வமே. இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை செய்தாலும் அது உனக்கே திரும்ப வந்து சேரும் என்பதை அறிவாய்தானே. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நீ செய்வதுதான் உனக்கு கிடைக்கிறது என தெரிந்தும் கூட ஏன் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும்? நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து விட்டு போ. இத்தனை நாட்கள் நீ செய்த நன்மைக்கு பலனாகத்தான் இன்று இரவுக்குள்ளாகவே உன் வாழ்வில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி உனக்கான நன்மைகளும் உன் வாழ்வில் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். இனிமேல் நீ கவலை கொள்ள வேண்டாம். வாழ்க்கையில் எதுவும் அதுவாகவே நடந்து விடாது என் செல்வமே. உனக்கு தேவையானதை நீதான் நடத்தி கொள்ள வேண்டும் என்பதை கேள்விப்பட்டிருப்பாய்தானே? உண்மையாகவே உன்னுடைய செயல்கள் என்பது நீ ஏற்கனவே செய்த கர்மாவின் காரணமாகத்தான் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் மாற்றம் வரும். இல்லை, நான் எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஆனால் என் விஷயத்தில் என் வாழ்க்கையில் எல்லாம் சரியாய் நடக்க வேண்டும் என நீ சொன்னால் எப்படி நல்லது நடக்க முடியும்? மாற்றங்களுக்கு உள்ளானதுதானே இந்த உலகம். என்ன நடந்தாலும் என்ன மாற்றம் ஏற்பட்டாலும் அதற்கேற்றார் போல மாறிக்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கை எப்பொழுது தெரியுமா மாறும்? உன்னை நீயே மாற்றிக்கொள்ளும் போதுதான் உன் வாழ்க்கையும் உன்னை பின்பற்றி மாறும். இப்போது உன் வாழ்வில் நிகழக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நீதான் பொறுப்பு என்பதை முதலில் உணர்ந்து கொள். ஏற்கனவே நீ செய்த நல்ல செயல்களும் கெட்ட செயல்களும் சேர்ந்துதான் இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லதாகவும் கெட்டதாகவும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான் என்பதை புரிந்து கொள். நேற்று நீ செய்த செயல்களுக்கு தான் இன்று நீ கஷ்டப்படுகிறாய், கவலைப்படுகிறாய். இன்று நீ செய்யக்கூடிய செயல்களை மாற்றியமைத்தால் நாளைய நாள் உனக்கு சிறப்பானதாக இருக்கும். ஒரே சமயத்தில் எந்த மனிதராலும் இரு வேறு விஷயங்களை சிந்திக்கவே முடியாது. அதே போலதான் உன்னுடைய நடத்தையும் சிந்தனையும் செயலும் எப்போதும் ஒரே விஷயத்தை பற்றி யோசிக்கக்கூடியதாக இருக்கும்படி நீ பார்த்து கொண்டால் உன்னுடைய நிகழ்காலம் மிகவும் அழகானதாய் அற்புதமானதாய் அமைந்துவிடுமே செல்வமே. அதற்கு பிறகு நீ கவலை கொள்ளவோ வருத்தப்படவோ புலம்பி தவிக்கவோ எதுவுமே இருக்காது. எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நானும் உனக்கு துணை நிற்பேன். அதற்கான ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை தானே இப்போது உனக்கு கொடுக்க வந்துள்ளேன். நீ அதை விட்டுவிட்டு என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும். என்னை நம்பு, நான் உனக்கு உறுதுணையாய் இருப்பேன். ஓம் முருகா.